இந்த காலத்தில் இப்படி ஒரு கோவில் கட்ட முடியுமா அப்படின்னு சொல்லி நானே வியந்து பார்த்த ஒரு அற்புதமான கோவில் தான். நம்ம தமிழ்நாடு கட்டடக்கலை அமைப்பும் கேரளா கர்நாடகாவுடைய கட்டடக்கலை அமைப்பான ஒரு அற்புதமான அந்த பிரமிட் மாடலில் கட்டியிருக்கிற அந்த அமைப்பாகட்டும், அந்த ராஜகோபுரம் அற்புதமான முறையில் கண்ணை கவர்ற விதமாக கட்டியிருக்கிற ஒரு அற்புதமாகட்டும், அந்த சிற்பங்கள் பார்க்குறதுக்கே ஒரு வரலாற்றை ராமாயணத்தை எடுத்து சொல்லக்கூடிய அற்புதமான வரலாற்று நிகழ்வுகளை நம்ம கண்ணு முன்னாடி எடுத்துகிட்டு வர மாதிரி அந்த சுவர்களில் அழகாக அந்த வரலாற்று நிகழ்வுகளை பதிவு வச்சிருக்கிறாங்க. உள்ள மகாலட்சுமி அம்மா மஞ்சள் முகத்தோட ரொம்ப அற்புதமான முறையில் ஒரு தெய்வீகமாக தினம்தோறும் இங்கே மகாலட்சுமிக்கு யாகம் செஞ்சு அபிஷேகம் செய்கிறதா அங்கே இருக்கிற குருக்கள் சொன்னாங்க. இந்த சுற்றுப்பிரகாரத்தை அழகாக சுற்றி வர சொல்ல அவ்வளோ ஒரு மன நிம்மதியாக அவ்வளோ ஒரு தெய்வீக ஸ்தானமாக இருந்துச்சு. இது எங்கே இருக்கிறதுனா முருதேஸ்வரர் போகிற ஹைவேல இருக்குது. மூகாம்பிகையிலேருந்து முருதேஸ்வரர் போக சொல்ல இதை கண்டிப்பாக நீங்கள் தரிசனம் பண்ணுங்கள்.